வணக்கம் நம்பிக்கை. அறிவியல் பத்தி ஏதாவது ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு அறிவியல் அறிவு வேணும், அதுக்கு வந்து ரொம்ப யோசிக்கணும், அது ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் கிடையவே கிடையாது. அறிவியல் அப்படின்றதே ரொம்ப சிம்பிளான பிராக்டிக்கலான ஒரு விஷயம். அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதும் அப்படின்ற ஒரு உண்மை இருக்கு. எஸ், அறிவியல் ரீதியான பல அரிய தகவல்களை இந்த பகுதி மூலமா நம்ம பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி இன்னைக்கும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நமக்காக நிறைய தகவல்கள் கொடுப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், விண்வெளியில வேற்று கிரகவாசிகள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நேர்ல அவங்கள பார்த்ததே கிடையாது, படங்கள்ல தான் பாக்குறோம். அதுவும் ஹாலிவுட் படங்கள்ல தான் அதிகமா பாக்குறோம். ஏன் நம்மளால அவங்கள நேர்ல பார்க்க முடியல சார்?
வேற்று கிரக வாசிகள் இருக்கிறார்களா என்ற கேள்வி நீண்ட காலமாக கேட்கப்படக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. கட்டாயம் வேற்று கிரக வாசிகள் இருப்பார்கள் என்று சில பிரபலமான அறிவியலாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்முடைய பிரபஞ்சம் அவ்வளவு பெரியது, அவ்வளவு கோள்கள், அவ்வளவு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. இருந்தும் நாம் ஏன் வேற்று கிரக வாசிகளை இதுவரை கண்டுபிடிக்கவில்லை, அவர்களோடு தொடர்பு கொள்ளவில்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. இதை வந்து ஃபெர்மி பாரடாக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. என்ரிகோ ஃபெர்மி அப்படின்னு ஒரு முக்கியமான இயற்பியலாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் ஒரு கேள்வியை முன்வைத்தார். வேர் is everybody, எங்கே வேற்றுகிரகவாசிகள்லாம் எங்கே அப்படின்னு ஒரு கேள்வி வைத்தார். அது இன்றைக்கு வரைக்கும் ஒரு விடை காண முடியாத கேள்விதான். ஆனால் பல்வேறு தியரிஸ் சொல்றாங்க. சரியா? அதில் ஒரு தியரி வந்து கட்டாயம் வேற்றுகிரகவாசிகள் இருக்க வாய்ப்பு இருக்குங்கிற தியரி எதை வச்சு சொல்லப்படுதுன்னா, இந்த பிரபஞ்சத்தில் நாம் வாழக்கூடிய சூரிய குடும்பம் அமைந்துள்ள மில்கி வே கேலக்சி மாதிரி ரெண்டு லட்சம் கேலக்சிஸ் பிரபஞ்சத்தில் இருக்கு. குறைந்தபட்சம் ரெண்டு லட்சம் கேலக்சிஸ், விண்மீன் கூட்டங்கள். ஒவ்வொரு கேலக்சியிலையும் குறைந்தபட்சம் பத்தாயிரம் கோடி நட்சத்திரங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட அதே அளவு பத்தாயிரம் கோடி கோள்கள், பூமியை போன்ற கோள்கள் நம்முடைய மில்கி வே கேலக்சியில மட்டும் பத்தாயிரம் கோடி கோள்கள் குறைந்தபட்சம் இருக்கு. இந்த மாதிரி ரெண்டு லட்சம் கேலக்சிஸ் யூனிவர்சில் யூனிவர்ஸ்ல இருக்கு. ஸோ இவ்வளவு பரந்த, இவ்வளவு பிரம்மாண்டமான, இவ்வளவு கோள்களை உள்ளடக்கிய யூனிவர்ஸ்ல பூமியை போன்ற ஒரு கோள் இருப்பதற்கு நூறு சதம் வாய்ப்புள்ளது. மனிதர்களை போன்ற மேம்பட்ட உயிரினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது ஸ்டீஃபன் ஹாக்கிங் உள்ளிட்ட அறிவியலாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு தியரி. சரியா? இருந்தும் ஏன் இன்னும் அவர்கள் நம்மை தொடர்பு கொள்ளவில்லை அல்லது நாம் அவர்களை இன்னும் பார்க்க முடியவில்லை அப்படிங்கிற கேள்வி முக்கியமானது. அதுக்கிடையில நிறைய வதந்திகள் பரப்பப்படுது. நாங்கள் வந்து பறக்கும் தட்டு பார்த்தோம், சரியா, ஏலியன்ஸை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு கிரேஸில் சொல்லப்படுது ஒழிய, பட் அவை எல்லாமே நிரூபிக்கப்பட்ட பொய்கள் தான். அந்த மாதிரி எல்லாமே கற்பனைகள் தான். அப்படி பறக்கும் தட்டுகள் எதுவும் பூமிக்கு இதுவரை வரவில்லை அப்படிங்கிறதான் நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஸோ இவ்வளவு பிரம்மாண்டமான யூனிவர்ஸில் வேற்று கிரகவாசிகள் இருப்பதற்கு சாத்தியம் இருக்கு. ஆனாலும் தடைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன், அதாவது வேற்று கிரக வாசிகள் இருந்தாலும் மனிதர்களை போன்ற மேம்பட்ட பிறவிகளாக இருப்பார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா கட்டாயம் வேற சில கோள்களில் மைக்ரோப்ஸ் இருக்கலாம், உயிருள்ள சிறு சிறு உயிரினங்கள் இருக்கலாம். பட் மனிதர்களை போன்ற சிந்திக்கும் திறன் படைத்த வேற்று கிரகவாசிகள் இருப்பார்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அடுத்ததா தொழில்நுட்ப வரம்புகள் பற்றிய ஒரு தியரி சொல்லப்படுது. அது என்னதான் அட்வான்ஸ் ஏலியன்ஸ் இருந்தாலும் கூட அவர்கள் பூமியை நோக்கி வரணும்னா ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி தேவைப்படும். கிட்டத்தட்ட ஒளியின் வேகத்தில் பயணிக்கக்கூடிய ராக்கெட்ஸ், விண்கலன்கள் அவங்களுக்கு தேவை. அதெல்லாம் உருவாயிருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னொரு தியரி என்ன சொல்லப்படுதுன்னா, they wish to avoid அப்படின்னு, அதாவது நம்மை பார்ப்பதற்கு அவர்கள் தவிர்க்கிறார்கள். ஏன்னா நம்ம அட்வான்ஸாக இருந்து அவங்கள அழிச்சிருவோமோன்ற வகையில் அவங்க தவிர்க்கிறாங்க அப்படின்னு ஒரு தியரி இருக்கு. இன்னொரு தியரி, முக்கியமான தியரி, ஸ்டீவன் ஹாக்கிங் போன்றவர்கள் சொல்லக்கூடிய தியரி, நாம் அவர்களை தேடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறார். ஏன்னா ஏலியன்ஸ் கட்டாயம் இருப்பாங்கன்னு அவர் சொல்றார். ஏன்னா இவ்வளவு பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தில் நம்மை விட அட்வான்ஸான மனிதர்கள் அல்லது வேறு விலங்குகள் கட்டாயம் இருக்கும். இருக்கும்போது நாம் அவர்களை தேடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றா அவங்க நம்ம விட ரொம்ப ரொம்ப அட்வான்ஸாக இருப்பாங்க. ஸோ அது வந்து அமெரிக்காவை கண்டுபிடித்த கொலம்பஸ் அங்கே நுழைந்ததனால் அங்கே செவிந்தியர்களுக்கு ஏற்பட்ட ஒரு துயரம் இங்கே ஏற்பட்டுறக்கூடாது. நம்ம வழியே போய் அவங்கள கண்டுபிடிச்சு அவங்க வந்து நம்முடைய மனித இனத்தை, பூமியில் உள்ள மனித இனத்தை அழிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நாம் அவர்களை தேடுவதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்கிறார். ஸோ இந்த மாதிரி பல தியரிஸ் அறிவியலாளர்கள் மத்தியில் பேசப்படுது. ஆனாலும் ஒரு உண்மை, ஏலியன்ஸ் அதாவது வேற்று கிரக வாசிகளை இதுவரை நாம் கண்டறியவில்லை. அவர்களும் நம்மை தேடி இதுவரை வரவில்லை.
Fine sir. Sir, எல்லா மனிதர்களுமே வந்து காமனான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த தலைவலி தான். அடிக்கடி எல்லாருக்குமே இந்த தலைவலி வருது. தலைவலி எப்படி உருவாகுது?
தலைவலி ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உள்ளன. ஆனால் பொதுவாக என்ன நினைக்கிறோம்னா, தலைக்குள்ளே மூளையில் வலி ஏற்படுகிறது அப்படின்னு நினைக்கிறோம். அது உண்மை இல்லை. ஏனெனில் மூளையில் வலியை உணரும் நரம்புகள் எதுவும் இல்லை. மூளையை சுற்றியுள்ள நரம்புகள், இரத்த நாளங்கள், தசைகள் போன்றவை தூண்டப்படும் போது அல்லது வீக்கமடையும் போது ஏற்படும் வலிதான் தலைவலி. தலைவலி ஏற்பட பல காரணங்கள் இருக்குன்னு பார்த்தோம். முதல் காரணம் இரத்த நாளங்களில் ஏற்படும் மாற்றங்கள். மூளையை சுற்றியுள்ள இரத்த நாளங்கள் முதலில் சுருங்கி பின்னர் விரிந்து இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கின்றன. இது மூளையை சுற்றியுள்ள நரம்புகளை தூண்டி நமக்கு வலியை உணர வைக்கிறது. அடுத்தது தசை இறுக்கங்களால் ஏற்படக்கூடிய தலைவலி. உச்சந்தலை, தோள்பட்டை, கைகள் போன்ற தசைகள் இறுக்கமடையும் போது ஏற்படக்கூடிய வலி இது. மன அழுத்தம், ஒரே நிலையில் நீண்ட நேரம் அமர்ந்திருப்பது, பதட்டம், சோர்வு போன்றவை இதற்கான காரணங்களாக இருக்கலாம். அடுத்து நரம்பு தூண்டுதலால் ஏற்படும் தலைவலி. இது பெரும்பாலும் முகத்தில் உள்ள ட்ரைஜெமினல் நர்வ் என்று சொல்லப்படக்கூடிய ட்ரைஜெமினல் நரம்பு தூண்டப்படுவதால் ஏற்படக்கூடிய தலைவலி. அடுத்து வாழ்க்கை முறை மாற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகளால் ஏற்படக்கூடிய தலைவலி. மன அழுத்தம், பதட்டம், தூக்கமின்மை, நீர்ச்சத்து குறைபாடு, கண் சிரமம், அதிக சத்தம் போன்றவையெல்லாம் இந்த வகையை சேர்ந்த தலைவலியை உருவாக்குகின்றன. இவை தவிர சில உடல்நல பிரச்சனைகளும் தலைவலிக்கு காரணமாக அமைகின்றன. சைனஸ் தொற்றுகள், உயர் இரத்த அழுத்தம் அல்லது பல தொற்று நோய்களின் ஏதாவது ஒரு அறிகுறி என்ற வகையில் இது போன்ற தலைவலிகள் உருவாகலாம். பெரும்பாலான தலைவலிகள் சிறிது நேரம் இருந்து தானாகவே மறையக்கூடியவை. ஆனால் கடுமையான வலி தொடர்ச்சியாக இருந்து பிற நோய் அறிகுறிகளுடன் சேர்ந்து காணப்பட்டால் மருத்துவ உதவி அவசியம்.
ஃபைன் சார், தலைவலி பின்னாடி இவ்வளோ பெரிய ஒரு சயின்ஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு சார். இன்னொரு விஷயம், இந்த பசை இல்லாட்டி இந்த ஒட்டும் பொருட்கள்லாம் வந்து எப்படி உடைந்த பொருட்களையோ இல்லாட்டி ரெண்டு பொருட்களையும் வந்து ஒட்ட வைக்குது சார்? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸ் என்ன?
பசை போன்ற ஒட்டும் பொருட்கள் பிற பொருட்களை ஒட்ட வைப்பதில் இரண்டு முக்கிய கட்டங்கள் உள்ளன. ஒன்று ஒட்டும் சக்தி அட்ஹெஷன், மற்றொன்று ஒருங்கிணைவு சக்தி கொஹெஷன். ஒட்டும் சக்தி என்பது ஒட்டும் பொருள் மற்றும் ஒட்டப்படும் பொருள் இவற்றுக்கு இடையே உள்ள ஈர்ப்பு சக்தி ஆகும். ஒருங்கிணைவு சக்தி அப்படிங்கிறது ஒட்டப்படும் பொருட்களின் மூலக்கூறுகள் ஒன்றை ஒன்று இணைத்து கொள்ளும் சக்தி ஆகும். பொருட்கள் ஒன்றுடன் ஒன்று ஒட்டிக்கொள்வது என்பது மூன்று கட்டங்களாக நடக்கிறது. Penetrating, penetration and interlocking, hardening or curing, mechanical bonding. இந்த முதல் கட்டம் பெனிட்ரேஷன். இதில் வந்து ஒட்டும் பொருள் அதன் மேற்பரப்பில் சிறிய பகுதிகளில் நுழைந்து ஒன்றை ஒன்று பிடித்துக் கொள்கிறது. இது ஒரு உடல் ரீதியான பிணைப்பை உருவாக்குகிறது. அடுத்து ஹார்டனிங் ஆர் கியூரிங். இந்த ஸ்டேஜில் என்ன நடக்குன்னா, திரவமான ஒட்டும் பொருள் உலர்ந்து கடினமாகி ரசாயன மாற்றம் பெற்று கடினமான பொருளாக மாறுகிறது. அடுத்து மூன்றாவது கட்டத்தில் ஒட்டும் பொருள் மற்றும் ஒட்டப்படும் பொருள் இவற்றின் மூலக்கூறுகள் பிணைந்து ஒரு வலுவான இணைப்பு உருவாகிறது. அந்த வகையில் ஒட்டும் சக்தி மற்றும் ஒருங்கிணைவு சக்தி இவற்றின் வாயிலாகவே ஒட்டும் பொருள் ஒட்டப்படும் பொருளுடன் ஒட்டப்பட்டு தொடர்ந்து நிற்கிறது.
ஃபைன் சார், ஒட்டும் பசை பின்னாடி இவ்வளோ பெரிய சயின்ஸ் இருக்கா அப்படின்ட்டு ஆச்சரியமா தான் இருக்கு. இன்றைக்கு தகவல்களும் ரொம்பவே பயனுள்ளதா இருந்தது. Thank you so much.
நன்றி சுவாமி.